சந்தோஷம், சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். அமர் அமர் பேசிக்கலாம்.
உட்காருங்க.
பேராண்டி, அப்படி ஒரு கட்டுமனையை சுற்றி பார்த்தேன்டாப்பா. என் கண்ணங்கரத்தினால என் குதிரை கொண்டு கட்டுமனையில் எவனும் என் பிள்ளைகளையோ என் பிள்ளைய குடும்பத்தையோ கட்டி மறிக்கிறதுக்கான வேலை இல்லைடாப்பா. நானும் கட்டி மறிக்க விட மாட்டேன்டாப்பா. ஒன்று அப்படி காவலுக்கு உன் வீட்டுக்கார காவலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கான்டா காவலுக்கு. என் பிள்ளை கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைகளை நான் வந்து பேசிட்டு போகிறேன். எத்தனை காலமா? 52 வருட காலமாக நான் வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கேன். புரியுதா? உன் பரம்பரையில் கை கட்டி வாய் பத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டி அடிச்சு வழிமுறை மாறாம போட்டு வந்த அண்ணன் இருக்கு பாரு, அதில் குறைவில்லாம நீ போட்ட அன்னத்தை நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். கலகம் வந்தவனை கட்டி மறிச்சேன், கிள்ளி எறிய வேண்டியவனை கிள்ளி எறிஞ்சேன், வெட்டி எறிய வேண்டியவனை வெட்டி எறிஞ்சேன், கருவறுக்க வேண்டியவனை கருவறுத்தேன். சரியா? இனி அந்த வகையில உன்னை ஆராய்ஞ்சு பார்த்தேன், என் பிள்ளைக்கு எந்த தடையும் இல்லை. ஆனா அப்படி நான் கடந்த என்னோட மந்திர சொல்லி வந்தது போல அப்படி ரத்த மந்தத்துக்குள்ள வந்த பெண் தெய்வம் என் பேராண்டி அங்கத்துல இருந்து இன்னைக்கு இவன் இந்த அங்கம்தான் வேணும்னு பேசி வர்றதுக்கு ஒரு விடை ஏட்டு வந்தேன்டா அப்பா. அப்படி என் பிள்ளைய அப்படி அன்னம் போடுற நாள்ல அழைச்சு அப்படி அவன் அங்கத்துல இருந்து சத்திய வாக்கு வாங்கி நீ பொதுவான இடத்துல இரு, அங்கிருந்து என் 10 பிள்ளைகளோட நான் கையெடுத்து அன்னம் போடுறேன், அந்த நாள்ல என் அங்கத்தை வந்து நீ தொட்டுக்க, அந்த நாள்ல என் அங்கத்தை வந்து தொட்டுக்க, நான் 10 பேர்த்துக்கு நீதி கொடுத்துட்றேன். ஆனால் நான் வாழும், அதாவது என் பேராண்டி நீ வாழும் காலம் வரைக்கும் முக்காலமும் இந்த தோல்ல உன் அமர்ந்து பேசின உன் தாயும் உன் அப்பனும் உன்னை விட்டு யாராலையும் பிரிக்க முடியாதாப்பா. எத்தனை பேர் கட்டி மறிச்சாலும் சரி, என் பிள்ளைக்கு கொடுத்த நீதியை எவனுக்காகவும் என் பிள்ளையும் விட்டு கொடுக்க மாட்டான், நானும் விட்டு கொடுக்க விட மாட்டேன்டாப்பா. நீ வருடந்தோறும் போடுற அன்னத்தை சந்தோஷமா நான் ஏற்று வந்திருக்கேன்டாப்பா. அப்படி உன் கட்டுமனையில அப்படி விளக்கேத்த வந்த என் பேத்தி இன்னைக்கு நான் அவன் அங்கத்துல இருந்து நல்லது கெட்டது சொல்லி வந்த கால நேரம்னு ஒன்று இருக்குடாப்பா. என் பேத்தி உன்னை பெத்தெடுத்த தாய் இருக்காளே, அவன் அங்கத்துல இருந்தும் நான் நல்லது கெட்டது சொல்லி வந்த கால நேரம் இருக்கு. எந்த வாசலுக்கு போய் நின்னாலும் என் பேத்தி அங்கந்தொட்டு நான் பேசின கால நேரம் உண்டு. என் பேராண்டி அவனுக்கு உரித்தான வாசல்ல தான் நிற்பான். என் பேத்தி போற இடமெல்லாம் நான் அங்கந்தொட்டு பேசியிருக்கேன், நல்லது கெட்டது உணர்த்தி வந்திருக்கேன். இன்று அப்படி என் பேராண்டி பெத்தெடுத்த வாரிசுகள் தலையெடுத்து விருட்சமாகி அப்படி ஒன்று ஒன்றா பிரியறப்ப விளக்கேற்ற வந்த என் பேத்திகளால் ஒரு சில கலகங்கள் ஏற்பட்டு இருந்தாலும், நான் உடச்சு தான் சொல்லுவேன், ஒரு சில கலகங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இதை நான் அன்று அப்படி என் மந்தைக்கு வந்த அப்படி இதோட நீ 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 மூணாவது மந்தை என் வாசம் வர்றேன். அப்படி என் மந்தைக்கு வந்த நாள்ல இருந்து நான் கலகத்தை சரிவர கொண்டு போயிட்டு இருக்கேன் ஒன்று. சரியா?
இருந்தாலும் சில சின்ன சின்ன சருக்கங்கள் மூத்த குடியில அப்படி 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 ஓ வீட்டுக்கு விளக்கத்தை வந்த ஏன் பேத்தி வகையறால கேப்பாரு பேச்சு கேட்டு சில சுணக்கங்கள் உன் வாசலுக்கு வந்தது உண்டு. நீ இருக்க கட்டுமனையை சுத்தி இருக்கிற இடத்துல இருந்து உனக்கு உறவுன்னு சொல்லிக்கிற வகையில இருந்து ஓ வீட்டுக்கு மை மருந்து மாயம் வச்சு பார்த்த வேலையும் உண்டு. அதையும் நான் துச்சமா நடத்தி வெளிக்கொண்டு வந்து தூக்கி எறிஞ்ச சேதியும் உண்டு. புரியுதா? ஏன்னா என் பிள்ளைக்கு எதுவும் ஏறாது, நானும் ஏற விட மாட்டேன். அப்படி மூசிகனை முன்ன வச்சு நீ ஆலயம் கட்டி கும்பிடுற இடத்துல மூசிகை மட்டும் இருக்கான்னு நீ நினைக்காத. கருப்பன் நானும் காவலுக்கு நிற்கிறேன். கருப்பன் நானும் காவலுக்கு நிற்கிறேன். நல்லது கெட்டது நாலு செவுத்துக்குள்ள என் பேராண்டி பல நாள் நித்திரலையும் சரி அனைத்து வேலைகளையும் சரி என்னை கூப்பிட்டு அழைக்காத நேரம் இல்லடாப்பா. நானும் வந்து பேசாத நேரம் இல்லை. உன் கட்டுமலையில இருந்து மலைக்கு காவலா இருக்க இடத்துல இருந்து கூட என் தாயும் வந்து உனக்கு காவலுக்கு நிற்கிறான். கருப்பன் நானும் காவலுக்கு நிற்கிறேன். ஓ வீட்டு பெண் தெய்வம் உன் அப்பன் பாட்ட வழியில மாண்ட ஆணொன்னு பெண்ணொன்னு இருக்கு, அதுவும் காவலுக்கு நிற்கிது. சகலமும் உனக்கு நிற்கிது. ஆனா ஆதி எல்லைன்னு ஒரு இடத்துல இருக்கு, கையெடுக்கிற எல்லைன்னு ஒரு இடத்துல இருக்கு. கையெடுக்கிற எல்லையில வச்சு நான் வழிபாடை மேற்கொள்ளலாமான்னு இப்ப கோரிக்கை. என்ன தூக்கி சுமக்கிற பிள்ளைகிட்ட என்ன தூக்கி சுமக்கிற புள்ளதானேன்னு நினைச்சு ஒரு கோரிக்கை வச்சேன். அப்படி என்னோட கண்ணங்கருத்த நாள்ல அப்படி ஒரு நாளைக்கு முன்னவே என் புள்ள அங்கத்தை நான் தொட்டுருவேன். சரியா? என் புள்ள அங்கத்துல நான் இருந்தப்பத்தான் நீ அந்த சேதியை கோரிக்கையா வச்ச. அதுக்கு விடை கொடுத்துறேன்டா அப்பா. ஒரே சொல்லு ஒரே நீதி. நீ இருக்கிற இடத்துல வச்சு நீ தாராளமா அன்னம் போட்டு அதி விமர்சையா 10 பிள்ளைகளை வர சொல்லி கூப்பிட்டு அழைச்சு இந்த அங்கம் தொட்டு நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி நான் கொடுத்துருவேன்டாப்பா. ஆனா உன் தாய் தான் வந்து உன் அங்கம் தொட்டு பேசுவான். சரியா? கருப்பை காவலுக்கு நானிப்பேன், உன் அங்கமும் தொடுவேன். ஆனா நீ என் ரெட்டப்புடி குதிரை ஏறி சொல்ற நீதி என் பிள்ளைக்கு நான் தரல, அதை உன் வாரிசுக்கு நான் கொடுக்குறேன். சரியா? உன் வாரிசுக்கு நான் கொடுக்குறேன். உத்தரவு கேட்டுக்கிட்டியா? அதே போல உன் வீட்டு கட்டுமனையில கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளையால மதிமயங்கி நின்னது இன்னைக்கு நீ போகும் வழி வரும் வழியில கேட்ட கேள்விக்கு தொய்வின்றி பதில் சொல்ல வச்சிருக்கேன். சரியா? அப்படி வீட்டுக்குள்ள இருக்க என் பேர பிள்ளைங்க நீ பெத்தெடுத்த வாரிசு, அதுங்களுக்குள்ள சின்ன சின்ன கலகங்கள் வந்து போகுதுடாப்பா. பேராண்டி உனக்கு நான் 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 குறித்து சொல்றேன். சரியா? உனக்கு தொய்வில்லாம பொழப்பு ஓட்டி கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல பொழப்பு நிற்காம ஓட்டி கொடுத்துருவேன். பொருளாதாரத்தை தேடி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல பொருளாதாரத்தை தேடி கொடுத்துருவேன். உன் கட்டுமனையில கலகம் வராத நாலு செவுத்துக்குள்ள என் பேத்தியோட வம்பு வழக்கம் இல்லாத வாழ்க்கையை வாழ வைக்கிறேன்னு அதே போல வாழ வச்சுட்டேன். ஆனா அன்று சொன்னதுதான் இன்னைக்கும். என் பேராண்டி நீயா இருக்கட்டும், ஏன் மூத்த பேராண்டியா இருக்கட்டும், என் பேராண்டி பெத்தெடுத்த வாரிசு ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் என் என்னோட பேர பேத்தி வாழும் காலம் வரைக்கும் கண் கலங்காம உங்க கடமையை செஞ்சு வரணும். இதுல தொய்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நானும் அதுக்கு மாத்தடி கொடுப்பேன். இது உறுதி. யாரு பேச்சும் கேட்டு இங்கே என் புள்ள வாழக்கூடாது. உனக்கு கொடுத்த உரிமை உன்னை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு வச்சிருக்க என் பிள்ளைகளுக்கு என்னைக்கும் மன வருத்தம் ஏற்படக்கூடாது. அதே போல இன்று உன் கட்டுமலையில என் பேத்தி கடந்த ஒரு 5-6 நாளா கொஞ்சம் சோட சோரமா இருக்கு. சரியா? அதான் தான் காலையிலையும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், கேட்டுக்க. உன் அங்கத்துல இருந்து உன் ரத்த வகையில இருந்து வந்த கன்னி தெய்வம் ஒண்ணு அப்படி அவ ரத்தத்துல இருக்கிற இடத்துல இருக்காம அப்படி இந்த அங்கம் வேணும்னு வந்து நின்னா பாரு, அவளை நான் கட்டி மறிச்சு தனியா வச்சு நான் கையெடுத்து கும்பிட வைக்கிறேன்டான்னு ஒருத்த செய்தி சொன்னேன். அதுக்கான வழிமுறையை ஓன்ட்ட சொன்னேன். அந்த நிமிஷம் இந்த அங்கத்தை அவளை தொட்டா. சரியா? தொட்டு அவளே வந்து கேட்டா, என் பேராண்டி நீ கேட்கல, இந்த அங்கத்துல இருந்து அவ தொட்டா, என்னைய பிரிச்சு வச்சு தனியாக்கி போடுவாங்களோன்ட்டு ஒரு சோட சோரத்தை காட்டுறதுக்கான வேலை நடக்குது. ஒன்று. ரெண்டாவது, கொண்டாங்க கொடுத்த வகையில அப்படி உனக்கு ஒரு சேதி ஒன்று வந்துச்சுன்னு சொன்ன பாரு, பொருளாதாரத்தோட சேதி ஒன்று, அழைப்புதல் ஒன்று வந்துச்சுன்னு சொன்ன பாரு, அந்த உறவு உனக்கு தேவையில்லை. அந்த உறவு உனக்கு தேவையில்லைன்ட்டேன். வாசம் மிதிக்க கூடாதுன்ட்டேன். அங்கேருந்து தான் என் பேத்தியை கட்டி மறிக்க வேலைப்பாடு நடக்குது. சரியா? ஆனால் வேலைப்பாடு நடந்து வேலைக்கு ஆகாது. நான் என் பிள்ளைகளுக்கு அதை விட மாட்டேன். புரியுதா? நான் சொல்கிற எண்ணெய் 5 வகை எண்ணெய். என் பேத்தி இன்னைக்கு அவளோட மந்த நாள், என் தாயோட நாள், அவளை அப்படி என் எல்லையில இருந்து சொல்ல சொல்லிடுறேன். சரியா? அதை வாங்கி செஞ்சு கூட வச்சுக்க. எக்காலத்துலேயும் அந்த எண்ணெயை நீ பக்கவாதமே வந்தாலும் சரி அதை தேய்ச்சிக்க. சரியா? என்னிடம் ஒரு முறை கொண்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு போயிரு. சரியா? நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் என் பேத்திக்கு மேலிருந்து கீழ், இந்த இடத்துல தானே இன்னைக்கு சோட சோரம், அப்படி மேலிருந்த கீழே 3 முறை புழிஞ்சு விட்டு தடவி விட்டு என் சாம்பலை போட்டு தண்ணியை குடிக்க சொல்லு. இன்னையிலேருந்து 3 நாள் 3 பொழுதுக்குள்ள என் பேத்தியை நல்ல ஒரு நடமாட்டத்துக்கு கொண்டு வந்துடுவேன். சரியா? எந்த சோட சோரமும் இனிமேல் எக்காலத்துலையும் வராத வாழ்க்கை நான் கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் நீ கேட்ட மறுகேள்வின்னு ஒன்று இருக்கு. உன் தெய்வத்தை ஆதியிலிருந்து எடுத்து வச்சு கும்பிட்றதுல எனக்கு ஒத்துமை இல்லை. அப்படி ஆதியில வச்சு கும்பிட்றப்ப நான் பரம்பரை நீதி மாறாம கும்பிட்றதுக்கு எனக்கு இடையூறு ஏற்படுது, அதுல தடைகள் ஏற்பட்டு வருது. நானும் காலகாலமாக கொண்டு நோக்கி தூக்கி சுமந்து நல்லது கெட்டது பார்த்து வந்து பார்த்தேன். இன்னைக்கு அதுக்கான தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நான் இருக்கும் இடத்துல வச்சு கையெடுத்து கும்பிட்டா அதுக்கு நீதி கொடுத்து ஏத்துக்குவியான்னு கேட்டேன். நீ இருக்கும் இடத்துல வச்சு கும்பிட்ற வேலையில அந்த நாள் வர்ற நேரத்துல நீ கும்பிட்ட மறுகணம் உன் அங்கம் தொட்டு நான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்கிற நீதியை நான் கொடுத்துருவேன்டாப்பா.
நீ இருக்கிற எல்லையில வச்சு கும்பிட்றாப்பா, நீ இருக்கிற எல்லையில வச்சு கும்பிடு.
சரி.
அப்படி அதுக்காக என் 10 பிள்ளைய உன் ரத்த வகையாவோ உன் கொண்டாங்க கொடுத்தா உனக்கு கட்டி மறிக்கிறவனோ உன் ஆதி எல்லையிலேருந்து கலகம் எது வருமானம்? எந்த கலகமும் வராது. மூத்தவன் என் பிள்ளை, மூத்த வீட்டுக்காரன் என் பிள்ளை.
நான் யானை.
உனக்கு நான் உரிமை கொடுத்தேன் உன் முப்பாட்ட காலத்துலேருந்து. அந்த முப்பாட்ட காலத்துலேருந்து கொடுத்த உரிமை உன் அங்கத்தில் தோலில் நிற்கிது. அந்த தோலில் நிற்கிற உரிமைக்கு உரிய உரித்தான மரியாதையும் வழிமுறையோடு என் பிள்ளை வாழ்ந்துக்கிட்டு இருக்க, இன்னும் வாழுவேன். அதனால அந்த அதிகாரத்தை உனக்கு நான் கொடுக்குறேன்.
இருக்கிற சார்ஜரை காலி பண்ணி காலி பண்ணிட்டாங்க.
என் 10 பிள்ளைகளையும் கொண்டணைச்சு ஓ எல்லைக்கு கூட்டிகிட்டு வரேன்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
சரியா? அப்படி ஒரு பேர் வந்துடக்கூடாது. என் பிள்ளை அப்படி அங்கும் பங்காளியை ஒதுக்கி வச்சு அப்படி எடுத்து வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கிற பேர் வராமல் இருக்கிற காரணத்துக்காக அப்படி நீ இருக்க எல்லையில வச்சு கும்பிட்றப்ப என் 10 பிள்ளைய கொண்டு வந்துடுறேன். சரியா?
சரி சரி, போதும்.
போதுமா? வேற என்ன வேணும்?
நான் போதும். அது இதுதான் அந்த புண்ணியம் நல்லா இருக்கணும்.
நான் இருக்கேன். சரியா? என் பேத்தியை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். அவளுக்கு இன்னும் நீண்ட ஆயுள் இருக்குது, நான் பார்த்துக்குவேன். இன்னும் அவள் கண்டு ரசிக்க வேண்டிய காட்சிகள்லாம் நிறையா இருக்குது. சரியா? இந்த கனி என் பேத்திக்கு ரெண்டாக அரிஞ்சு மேலே இருந்து கீழே 3 முறை புழிஞ்சு விட்டு பூசிக்க. என் சாம்பலை நிற செம்பு தண்ணியில் 3 இனுக்கு பாட்டனை கூப்பிட்டு போட்டுக்க. போட்டு அருந்த சொல்லு, நித்திரைக்கு போக சொல்லு. 3 நாள் 3 பொழுதுக்குள்ளே என் பேத்தியை சுகப்படுத்திடுறேன்.
சரி சரி, கொண்டு வர.
சரியா? போதுமா?
அடுத்து
அடுத்த என்னோட வெட்ட வெளிச்ச நாள் என் பேத்தி இங்கே நிற்பான்.
கொண்டு வர, கொண்டு வா.
3 நாள் 3 பொழுதுக்குள்ள என்னைய நன்றி சொல்லுவாடா,
பொண்ணா யானையா? அது பொண்ணா யானையா?
நான் பார்த்துக்கிறேன். அவ பெத்தெடுத்த வாரிசுகளுக்காண்டியும் பெத்தெடுத்த வாரிசுகளை நினச்சும் அல்லும் பகலும் 4 செவத்துக்குள்ள வேதனையை மட்டுமே தூக்கி சுமந்து வந்துக்கிட்டு இருக்கா என் பேத்தி. அதனால அவளுக்குன்னு வேதனை அதிகமாக இருக்குது. அதை கடந்து நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் சின்ன கலகம் ஒன்று வந்துச்சு, அதை நான் கட்டி மறிச்சிட்றேன்னு சொல்லிட்டேன். கட்டி மறித்து நீதியோடு என் பிள்ளைய வாழ வச்சிருவேன். என் பேராண்டிக்கும் சரி, நீ பெத்தெடுத்த வாரிசு மூத்தவனுக்கும் சரி, பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். அப்படி ஒத்துமையை அங்கே கொண்டு வந்துடுறேன். வீட்டுக்குள்ளே எக்காரணத்தை முன்னிட்டு கலகம் ஏற்படக்கூடாது. கேட்பார் வச்சு அவன் அவன் புத்திக்கு தான் அவன் அவன் செயல்படணும். இல்லை அப்படின்னா நான் ஒச்சம் கொடுத்து அதை நான் மாற்றம் பண்ணுவேன். என் மேலே வருத்தப்பட்டுக்க கூடாது. சரி வர போகணும், வழிமுறையோடு இருக்கணும். என் பிள்ளைய எக்காலத்துலையும் ஒத்துமையாக வாழணும். சரியா? அது விளக்கேற்ற வந்த என் பேத்திகளாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வந்தவங்களா இருக்கட்டும், உன் வீட்டில் இருந்து கொண்டாங்க கொடுத்தவங்க இங்கே போனதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒத்துமையாக ஒரு நிலையில் வச்சு பார்க்கணும்னா உன் வீட்டுக்காரன் ஆசைப்படுறது, பாட்டை நானும் ஆசைப்படுறது, உன்னை பெற்றெடுத்தவனும் ஆசைப்படுறது. என்னைக்கும் என் பிள்ளைய பிள்ளைகளாகவே இருக்கணும். சரியா? டேய், என்னடா எனக்கு வாசம் பத்தல, என்ன உட்காந்து மதிமயங்கி மெய் மறந்து என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்க?
போடுறா ஐயா. வேற நெருப்பை போடு, வேற நெருப்பு இல்லப்பா.
வேற என்னடா பேராண்டி வேணும்?
போதும்.
பேராண்டி உன் பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். அப்படி நீ வருத்தப்படுற சேதி கோரிக்கையெல்லாம் என் வாசலில் வச்சது இருக்குது, அதையும் ஓட்டி கொடுத்துட்றேன். உனக்கு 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 நீ கேட்டது போல் ஒரு வரம் கேட்ட, அந்த வரத்தை நிறுத்தி கொடுத்துட்றேன். என் வைகாசி மாதத்துலேருந்து நிறுத்தி கொடுத்துட்றேன். போதுமா? நீ உடைக்காமல் கேட்ட, நானும் உடைக்காமல் பதில் சொல்கிறேன். நீ சூசகமாக கேட்டால் பாட்டன்னு சூசகமாகவே பதில் சொல்லுவேன். சரியா? உன்னை பெற்றெடுத்தவன் தான், என் பேராண்டி தான். அவனுக்கு நான் சூசகமாக சொல்கிறது தெரியும், ஏன்னா அவன் அங்கத்தில் நான் இருக்கேன்.
சரிங்க
புரியுதா? நீ கேட்ட வரம் இன்னொன்று கேட்டே அதை நான் கொடுத்துறேன்டா. சத்தியம்.
சரி. அவன் மூத்தங்கரை நான் கூப்பிட்டு வரேன் அவனுக்கு.
வரட்டும் என் எல்லைக்கு. பாட்டனை பார்க்க என்ன வராமல் உட்காந்துருக்கானே, என்ன பண்ணட்டும்?
கொண்டாரு கொண்டாரு
என் பிள்ளைய எல்லாம் வந்துட்ட.
கொண்டு வருவான்
கொண்டாங்க கொடுத்தா வீட்டுக்கு போனதை கூட கூட்டிகிட்டு வந்து அங்கத்தில் இருந்த பாண்டி முனியை வெளியே விட்டு அலற விட்டேன் பார்த்தியா இல்லையா போன தடவை? அப்போ என் மூத்தைய மட்டும் பாட்டனை பார்க்க வராமல் ஏன் இருக்கான்?
வருவான் வருவான் வருவான்.
வரணும், குடும்ப சகிதமாக வரணும்.
சரி சரி
சரியா? அன்று நிறவூட்டா நீ கேட்குற எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
சரி.
உன் வீட்டில் வச்சு நீ இருக்கிற இடத்துல வச்சு கையெடுத்து கும்பிட்றதுக்கு நான் விட கொடுத்துட்டேன்.
ஆ
எதை நினச்சி நீ தட்டு தடங்கள் இல்லாமல் முன்ன வச்ச காலை பின்ன வைக்காமல் வேலையை ஆரம்பி.
ம்
நிறவூட்டா நடத்தி கொடுத்துட்டு என் வாசலில் வந்து என் 10 பிள்ளைக்கு ஒரு முறை அன்னம் போட்டு.
போட்டேன் போட்டேன்.
சரியா? போதுமா? வா. இந்த சாம்பை என்னைக்கும் உன் கூட இருக்கட்டும்.
ம்
அப்படி உன் வீட்டில் இருக்க சாம்பலோட அதை கலந்து வச்சுக்க. கலந்து வச்சு வேதனை சோதனை துன்பம் துயரம்னு உன்னை நாடி வருவாங்க, தேடி வருவாங்க. இன்றும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டனுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் இல்லை. இன்றும் வர்றாங்க, இதே போல் இனிமேலும் வருவாங்க. என் சாம்பலையும் அதில் கலந்துக்க, பாட்டனும் கூட வர்றேன். நீ கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி இன்னையிலேருந்து கொடுத்துறேன். சத்தியம். சரியா? போதுமா?
போதும்.